வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான எள்ளு பொட்டுக்கடலை வச்சு லட்டு தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு மற்ற ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதை காட்டிலும் இந்த லட்டு தினமும் ஒன்று கொடுத்தாலே போதுங்க. பெரியவங்களுக்காகட்டும் சின்னவங்களுக்காகட்டும் உடல் வலுப்பெறதைக்காகட்டும் இரும்பு சத்து பிரச்சனை உள்ளவங்களுக்காகட்டும் கால்சியம் சத்து விட்டமின் சத்தெல்லாம் கூடுதலாக தேவைப்படுறவங்க எலும்பு வலுப்பெறதுக்கு இந்த லட்டு தினமும் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த லட்டு சேர்க்குங்க ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட கருப்பு எள்ளும் கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, இனிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச மண்டை வெல்லம் எடுத்திருக்கேங்க. வெறும் கடாயில் லேசாக செவந்து வந்து மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. உங்களுக்கு எள்ளு வறுபடும் போதே லேசாக பொரிஞ்சு சடச்சடன்னு வர சத்தமும் கேட்கும், மணமும் வரும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்குங்க, கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், எள்ளு லேசாக செவந்து வந்திருக்கு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சடசடப்பெல்லாம் வந்து அடங்கிருச்சு அந்த சடசடப்பு. அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்ததுங்க. லேசாக சூடு கட்டிக்கிட்டால் போதும். இது கூடவே மணத்துக்கு அஞ்சாறு ஏலக்காய், ஏலக்காய் தூள் இருந்தால் நீங்கள் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். லேசாக சூடு கட்டிக்கிட்டால் போதும். இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா சூடேறிச்சுங்க. இதையும் தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சு ரெண்டையும் ஒன்று சேர அரைச்சிக்கலாம். இப்போ வறுத்தது சூடாறிச்சுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு தருதருப்பாக பொடிச்சிருக்கேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரெண்டையும் போட்டு பாதி பாதியாக பொடிச்சு எடுத்துட்டேங்க. ரொம்ப நைஸாக பொடிக்க வேண்டியது இல்லைங்க, ஓரளவுக்கு தருதருப்பாக பொடிச்சிக்கிட்டால் போதும். இது கூடவே பொடிச்ச ஒரு கப் மண்டை வெல்லத்தை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். கொஞ்சம் இலக்கமான வெல்லமாக எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு லட்டு பிடிக்க சரியாக இருக்குங்க. கொஞ்சம் ட்ரை வெல்லமாக இருந்தால் இதை அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் பாதி பாதியாக வெல்லம் சேர்த்துருக்கனால இதையும் பாதி பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்து பொடிச்சாச்சுங்க. பாருங்கள், இப்போவே உங்களுக்கு நல்லா லட்டு பிடிக்க வரும். எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்துட்டு கடைசியாக லட்டு பிடிச்சிக்கலாம். இலக்கமான லட் வெல்லமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க சரியாக இருக்குங்க. கொஞ்சம் ட்ரையான மண்டை வெல்லமாக எடுத்துக்கிட்டால் நீங்கள் கொஞ்சம் உருண்டை பிடிக்கிறதுக்கு கூடி வராது, உங்களுக்கு அதை பிடிச்சு வராது. அதனால் நீங்கள் ஒரு ஸ்பூன் நல்லா சூடான நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்த பிறகு மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சு. இப்போ வரக்கூடிய வெல்லங்கள் எல்லாமேங்க குப்பை தூசி இல்லாத வெல்லங்கிறதுனால நான் டைரெக்டாகவே லட்டுக்கு சேர்த்திக்கிட்டேங்க. இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. நம்ம இளைச்சி ஒரு மாதிரி உடம்பு வந்து வீக்காக இருக்கவங்க, எலும்பு பலகீனமாக உள்ளவங்க, இரும்பு சத்து கால்சியம் சத்தெல்லாம் பத்தாதவங்க இந்த மாதிரி லட்டு வந்து நம்ம செய்துக்கும் போதுங்க உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான எள்ளு பொட்டுக்கடலை வச்சு லட்டு செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு குழந்தைகளுக்கு மற்ற ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதை காட்டிலும் இந்த லட்டு தினமும் ஒன்று கொடுத்தாலே போதுங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.